சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காரடையான் நோன்பு எப்படி வழிபடுறது, நம்ம அந்த விரத நோன்பு எப்படி கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த விரதம் மாசி மாதம் கடைசி நாளில் பங்குனி மாதம் தொடங்குறதுக்கும் அந்த ஈவினிங்கில் தான் நடக்கும் இந்த விரதம். இந்த விரதத்துக்கு தான் காமாட்சி விரதம், கௌரி விரதம், சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். காரடையான் நோன்பு இருக்கிறதுனால என்ன பலன்னா, கணவனோட ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் நீடிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும், கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கும், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். மெயினாக அதுதான் காரடையான் நோன்பு மந்திரம். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத வரம் நீ தர வேண்டும் அப்படின்னு காமாட்சி தாயிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி கழுத்துல மஞ்சள் கயிறு கட்டிக்குவாங்க. காரடையான் நோன்பு அன்னைக்கு விடிய காலையில எந்திரிச்சு வீட்டை சுத்தம் செஞ்சு கோலம் போட்டு குளிச்சிடணும். பூஜை அறையில காமாட்சி அம்மன் படம் இல்லாட்டி அம்பாளோட எந்த படமா இருந்தாலும் சரி படத்தை வச்சு முன்னாடி வாழை இலை வைக்கணும். வாழை இலையில மஞ்சள் சரடு, பழங்க, நைவேத்தியம் வச்சு பூஜை செய்யணும். நைவேத்தியமா என்ன வைக்கணும்? அடை வைக்கணும், உருகாத வெண்ணெய் வைக்கணும். காலையிலிருந்து விரதம் இருந்து மாலையில அடை பாயாசம் நைவேத்தியமா சாமிக்கு வச்சு விரதத்தை முடிக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் முழுசு விரதம் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் மாலையில மட்டும் விரதம் இருந்து சாமிக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு சாப்பிடுவாங்க. காரடையான் நோம்புனாவே புது மஞ்ச கயித்தை கட்டிக்கிறது. பச்சரிசி மாவுல இனிப்பு கலந்து தயாரிக்கிறதான் கார அடை. இது நோம்புக்காக தயாரிக்கப்படும் கார அடை தான் விசேஷம். இங்க நுனி வாழை இலை போட்டு அந்த வாழை இலையில வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வைக்கணும். அது மேலே நோம்பு கயித்தையும் புது தாலி சரட்டையும் வைக்கணும். அதுக்கு முன்னாடி அமர்ந்து நம்ம வாழை இலையை சுற்றி நீர் தெளித்து நிவேதனமாக சாமிக்கு படைக்கணும். சாமிக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அந்த சரட்டை பெண்களே தங்களை கையில கட்டிக்கலாம். மேரேஜ் ஆகாதவங்களா இருந்துச்சுன்னா. மேரேஜ் ஆனவங்க கழுத்துல கட்டிக்கணும். ஃபர்ஸ்ட் அம்பாளுக்கு ஒரு சரடு கட்டிட்டு அதுக்கப்புறம் கட்டிக்கணும். அந்த பூஜை பண்றதுல யார் வயசா அதிகமா இருக்காங்களோ அவங்க அவங்கள கூட சின்ன வயசா இருக்கிறவங்களுக்கு அந்த சரடு கொடுக்கறது சிறப்பு. காரடையான் நோன்பு இருக்கிற அன்னைக்கு பெண்கள் வந்து மோர் சாப்பிடக்கூடாது. அப்ப அம்பாள்கிட்ட என்ன வேண்டதுன்னா, தேவி தாயே, மஞ்சளுடன் கூடிய இந்த நோன்பு கைத்தை நான் கட்டிக்கிறேன், இந்த விரதத்தால நீ சந்தோஷப்பட்டு என்னோட கணவர் மற்றும் குழந்தைகளோட ஆயுள நீ நீடிச்சு தரணும், உன்னோட அருள் எப்போதும் எங்களுக்கு பரிபூரணமா வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம கட்டிக்கணும்.
இந்த விசேஷமான நாளில் தாலி சரடு கூட கொஞ்சம் குடும்பத்தில் மாற்றிக்குவாங்க. நீங்களும் அது மாதிரி மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். நோம்புக்காக கட்டிய மஞ்சள் சரடை எப்போது வேணால் நீங்கள் அணிஞ்சுக்கலாம். அந்த குறைஞ்சபட்சம் மூணு நாள்னாச்சும் நீங்கள் போட்டிருக்கணும். இதில் மெயினே காராடை, இனிப்பு அடை, உருகாத வெண்ணெய், அதுதான் காமாட்சி அம்மனுக்கு படைக்கணும். நீங்கள் இதில் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் கட்டிக்கலாம். சூரிய உதயம் மார்ச் பதினாலாம் தேதி இந்த வருஷத்துல ஆறு நாற்பதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தொன்னுக்கு. காரடையான் நோன்பு அன்னைக்கு நாள் ஃபுல்லா இருக்குது. மஞ்சள் சரடு மாத்துற நேரம் மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு ஐம்பது மணிக்கு நீங்கள் மஞ்சள் சரடு முகூர்த்த நேரமாக இருக்கு. நீங்கள் காமாட்சி தேவியும் சாவித்திரி அன்னையையும் மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் கயிறு கட்டிக்கணும். இருக்கிற விரதத்திலேயே முக்கியமான விரதம் காரடையான் நோன்பு தான். பெண்களுக்கான விரதம். வரலட்சுமி விரதம் எப்படியோ அது போல காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காரடையான் நோன்பு ஒரு பாரம்பரியம் வாய்ந்த முக்கியமான விரதமா இருக்குது. காரடையான் நோன்பு திருமணமாகாத பெண்களுக்கு மிகவும் முக்கியமானதாகவும் இருக்குது. சாவித்திரியோட பக்தியை போல தங்களும் நாம குணம், கல்வி, குடும்ப பின்னணி எல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு நல்ல வாழ்க்கை துணை நமக்கு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னா அவங்க மனம் போல வாழ்க்கை அமையும். பூஜையை முடிக்கிற வரைக்கும் பெண்கள் யாரும் எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படி அவங்கனால உடம்புக்கு முடியாதவங்க உப்பு இல்லாத சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் பழம் எதேனும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் மோர், தயிர், பால் இந்த பூஜை முடிகிற வரைக்கும் அவங்க சாப்பிடக்கூடாது. மற்ற நோம்புல கையில் சரடு கட்டிக்கு வர வழக்கமாக இருக்கும். காரடையா நோம்புக்கு மட்டும்தான் சரட்டில் மஞ்சள் கொம்பு சேர்த்து கழுத்தில் கட்டிக்குவாங்க. அது இல்லாத நீங்கள் அன்னைக்கு நைட்டு முடிஞ்சதையும் அடுத்த நாள் காலையில் பங்குனி ஒன்றாம் தேதி காலையில் நீங்கள் நைட்டு செஞ்ச அடைய வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். வச்சுருந்து மறுநாள் அதை பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அதை கண்டிப்பாக இதை கடைபிடிக்கணும். நீங்கள் நீங்கள் அடைகளை படைக்கிறதுக்கு வாழை இலை இல்லாட்டி பலா இலையை வச்சு சாமிக்கு படைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த காரடியா நோன்பு இருக்கிறவங்க பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க, அது ரொம்ப சிறப்பு. இதில் எதுவுமே முழு நம்பிக்கையா பக்தியா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா நீங்கள் இந்த நோன்பை கடைப்பிடிங்க. அப்படி ஒருத்தர் சொல்றாங்க இதை கடைப்பிடிச்சா தான் இது நடக்குமா அப்படின்னு நம்பிக்கை இல்லாதவங்க கடைப்பிடிக்க வேண்டியதுல நீங்கள் ரெகுலராக எப்போ பூஜை பண்ணுறீங்களோ அது மாதிரி நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். இது பாரம்பரியமாக குடும்பத்தில் காரடையா நோன்பு விரதம் இருக்கிறவங்க அது மாதிரி ஃபாலோ பண்ணுனா நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இல்லைன்னா அந்த நாள் காலையில் எழுந்திரிச்சு விடிய காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காமாட்சி அம்மனுக்கு முன்னாடி வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னாவே சிறப்பு. இதில் எதுவுமே இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு கிடையாது. உங்களுக்கு மனசுக்கு எது நிறைவா நிம்மதியை தோணுதோ அந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜை வந்துக்கிட்டே தான் இருக்கும். வருஷம் வருஷம் நாளும் கிழமையும் மாறுற மாதிரி எல்லாம் வந்துக்கிட்டு போயிட்டே தான் இருக்கும். உங்களோட மனசு உங்களுக்கு ஏற்றுக்க முடியுதான்னு பார்த்துட்டு எந்த பூஜையாக இருந்தாலும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் எதுக்கு இது சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காரடையான் நோன்பு சிறப்பு மிக்கது, சாவித்திரி விரதம். அதனால நாம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறனால நம்ம அதை பண்ணு இதை பண்ணு நம்ம சொல்ல மாட்டோம். நாம் சொல்கிறது சிம்பிளாக தான் சொல்கிறோம். விருப்பமானவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி பூஜை பண்ணுங்க. எந்த பூஜையுமே இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கும். இது ரைட்டு அது தப்புன்னு கிடையாது. இதுதான் எப்போதும் shivarpanam அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு சேனல் நாம் சொல்றது. ஏன் இந்த காரடையான் நோன்பு கொண்டாடுறது சிறப்பு அப்படின்னா, சத்தியவான் சாவித்திரி கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. சாவித்திரி கௌரிய வழிபாடு பண்ணி அடைய அந்த காட்டுல கிடைக்கிற பொருளை வச்சு அம்பாளை வழிபாடு பண்ணி சத்தியவானோட உயிரை யமதர்மங்கிட்ட இருந்து மீட்டு அவங்க குடும்பத்துல இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டதுனால இது ஆயுளுக்கான விரதமா இருக்கு. அவங்கவுங்க கணவன் முழு ஆயுளோட இருக்கணுங்கிறதுக்காக வழிபாடு பண்ற விழாவாகவும் இது இருக்கு. திருமணமாகாத பெண்கள் அவங்க வாழ்க்கையில நல்ல கணவன் அமைஞ்சு அவங்க வாழ்க்கை நீடூடி நல்ல பெருமையா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த காரடையான் நோன்பை வழிபாடு பண்ணுனா கண்டிப்பா அது நடக்கும். காரடையான் நோன்பு அந்த மஞ்சக்கயிறு கட்டும்போது அம்பாள்கிட்ட, தேவியே தாயே, மஞ்சுளன் கூடிய இந்த நோன்பு கயித்தை நான் கட்டிக்கிறேன், இந்த விரதத்தால நீ சந்தோஷப்பட்டு எனது கணவர் மற்றும் குழந்தைகளோட ஆயில நீ நீட்டிச்சு எப்போதும் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கணும். காரடையான் நோன்பு இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லணும். அதே டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்குங்க. தமிழில் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஒரு மந்திரம் என்னன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத அருள் நீ தாராய் அப்படின்னு அம்பாள்கிட்ட நீங்க மனமுருவி பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அதுக்கு பிறகுதான் நோன்பு கயிறை நீங்க கட்டிக்கணும். இந்த நோன்பு அனுஷ்டிக்கும் போது பெண்கள் மஞ்சள் நிற ஆடைய அணிஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பு.
இதில் முக்கியமாக ரெண்டு, பால் தயிர் மோர் சேர்த்தக்கூடாது. அடுத்த நாள் பங்குனி ஒன்றாம் தேதி நீங்கள் அந்த அடையை பசுமாட்டுக்கு கொடுக்கணும். இது ரெண்டையும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ சிறப்பு மிக்க காரடையான் நோன்பு விரதத்தை டேட்டு டைம் எல்லாம் நம்ம ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. இதுலேயும் அந்த ஷார்ட்ஸோட இதை எழுதுகிறோம், பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்க எல்லாரும் சத்தியவான் சாவித்திரி மாதிரி உங்கள் வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு நம்ம காமாட்சி தாய் பாதத்தில் ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.